Asking Narendra Modi, Mister Adani, and the R S S these questions.
அது நரேந்திர மோடி அவர்களை, அதானி அவர்களை, ஆர் எஸ் எஸ் இந்த தொடர்ச்சியை பற்றி கேள்வி கேட்கிறார்கள்.
The first question is, why are you attacking our language, our history, and our tradition?
முதல் கேள்வி, எதற்காக எங்கள் வரலாற்றை, எங்கள் மொழியை, எங்களுடைய பாரம்பரியத்தை நீங்கள் அவதூறாக பேசுகிறீர்கள்?
You come here and you say, I like dosas.
நீங்கள் இங்கு வந்து எனக்கு தோசை பிடிக்கும் என்று சொல்கிறீர்கள்.
And then you go back to Delhi and you say, one nation, one leader, one language.
நீங்கள் டெல்லிக்கு திரும்பியவுடன் ஒரே நாடு, ஒரே தலைவர், ஒரே மொழி என்று பேசுகிறீர்கள்.
Why? Why one language?
ஏன் ஒரே மொழி?
Why not space for Tamil? Why not space for Bengali? Why not space for Kannada?
ஏன் தமிழ் மொழிக்கு
Why not space for Manipuri?
ஏன் தமிழ் மொழிக்கு, கன்னட மொழிக்கு, தெலுங்கு மொழிக்கு, மற்ற மொழிகளுக்கெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது?
So you come here, you tell the people of Tamil Nadu you like dosa, and then you insult them, and you attack their culture, their history, their language.
இங்கு வந்து தோசை பிடிக்கும் என்கிறீர்கள். ஆனால் இங்கிருந்து போனவுடன் இந்த கலாச்சாரத்தையும் இந்த மொழியையும் நீங்கள் அவதூறாக பேசுகிறீர்கள்.
At the same time, you say you like dosa, and Tamil farmers are starving. Tamil youth are unemployed. You destroyed small and medium industry by carrying out demonetization and a flawed G S T. For the first time in Indian history, farmers are paying tax.
நீங்கள் தோசை பிடிக்கும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள், தமிழ்நாட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு சாகிறார்கள். இளைஞர்கள் வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜிஎஸ்டி என்பதை கொண்டு வந்து மக்களை வாட்டி வதைக்கிறீர்கள். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக மிக மோசமான நிலைமைகளை நாடு சந்தித்தது.
Modi ji, you might like dosa, you might like vadas also, but that is not the issue here.
உங்களுக்கு தோசை மட்டுமல்ல, வடை கூட பிடிக்கலாம். ஆனால் அதுவல்ல இப்போது பிரச்சனை.
Nobody cares whether you like dosa, you like vada. We care whether you like the Tamil language.
உங்களுக்கு தோசை பிடிக்குமா வடை பிடிக்குமா என்பது எங்களுக்கு பிரச்சனை அல்ல. உங்களுக்கு தமிழ் மொழியை பிடிக்குமா என்பதுதான் கேள்வி.
We care, we care whether you respect Tamil history.
நாங்கள் தமிழுடைய மர- வரலாற்றை மதிக்கிறோம்.
And we care about what you are doing for the future of this country and Tamil Nadu.
நாங்கள் தமிழ்நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன செய்கிறீர்கள் என்பதை கவனமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம்.